Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரவா கிச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னடா ரவா இட்லி மிக்ஸை வச்சுட்டு ரவா கிச்சடி ரெசிபின்னு சொல்கிறாங்களே நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், நான் ரவா இட்லி மிக்ஸை வச்சு தான் இன்றைக்கி ரவா கிச்சடி பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் யாருக்குமே ரவா இட்லி ரவா கிச்சடி பிடிக்காது. உங்களில் எத்தனை பேருக்கு ரவா இட்லி ரவா கிச்சடி பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நான் ரவா வாங்கியாச்சுனாலே ரவா தோசை அல்லது ரவா கேசரி தான் பண்ணுவேன். வேறு எது செஞ்சாலும் செலவாகாது. ஆக்சுவலாக ஆன்லைனில் ஆர்டர் போட்டதில், அதாவது இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போட்டதில் நார்மல் ரவாக்கு பதிலாக இந்த ரவா இட்லி நான் மாற்றி ஆர்டர் போட்டுட்டேன். சரி வாங்கியாச்சு, வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிவிட்டு நான் இந்த ரவா கிச்சடி இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். நான் இந்த பவுலுக்கு ஒரு 3/4 பவுல் ரவா மிக்ஸ் எடுத்துருக்கிறேன். இது MTR பிராண்டோடது. ஆல்மோஸ்ட் இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்ந்துருக்குது. அதாவது கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, உப்பு முதல் கொண்டு எல்லாமே சேர்ந்துருக்குது. நமக்கு ஜஸ்ட்டு வெஜிடபிள்ஸும் ஆயிலும் மட்டும் ஆட் பண்ணி கிச்சடி பண்ணாலே போதும். நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அதாவது வெங்காயம், பீன்ஸ், கேரட், கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போக கொஞ்சம் க்ரீன் பீஸும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வித்தவுட் டொமாட்டோ தான் ட்ரை பண்ணுறேன். இப்போ கேஸ்டவில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் அதில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியை சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி லைட்டாக வதங்கினதும் அதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ரவா கிச்சடிக்கு பச்சை மிளகா, அதாவது காரம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணாலே போதும். இது கூடவே பொடி பொடியாக நறுக்கி கழுவி வச்சுருக்கிற பீன்ஸ், பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கேரட், அப்புறம் கொஞ்சமாக கேப்சிகம், அப்புறம் கொஞ்சம் க்ரீன் பீஸ் அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பட் நான் இன்றைக்கி தக்காளி ஆட் பண்ணாமல் தான் பண்ணுறேன். உங்களுக்கு தக்காளி சேர்த்தா தான் பிடிக்கும்னா கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பட் தக்காளி ஜாஸ்தியாக ஆட் பண்ணாதீங்க. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம இப்போ கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ சேர்த்து பண்ணும்போது இந்த ரவா கிச்சடி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பச்சை ஸ்மெல் போகிறது வரையும் லைட்டாக வதங்கினாலே போதும். நான் இந்த பவுலுக்கு 3/4 பவுல் ரவா மிக்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு சேம் குவான்டிட்டி அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை வதங்கிட்டு இருக்க காய்கறி கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த ரவா மிக்ஸில் ஆல்ரெடி உப்பு சேர்ந்துருக்குது. தேவைப்பட்டால் அப்புறமா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ரவா மிக்ஸ் வாங்கி பண்ணுறதா இருந்தால் உப்பு ஆட் பண்ணியிருக்கா ஆட் பண்ணலையான்னு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் லைட்டாக வெந்து தண்ணி கொஞ்சமாக சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவா மிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ரவா மிக்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் டக்குன்னு வெந்துடும். கேஸை மட்டும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ரவா இட்லி மிக்ஸை வச்சு ஃபஸ்ட் டைம் ரவா கிச்சடி பண்ணுறேன். பட் எப்படி வருமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஏன்னா இந்த ரவா இட்லி மிக்ஸை நான் சுத்தமாக வறுக்கவே இல்லை. ஆனால் கிச்சடி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருந்தது. இந்த ரவா கிச்சடி நமக்கு ஃபஸ்ட்டு பண்ணி வரும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் 2 மினிட்ஸில் அது ஆறிடும். ஸோ சர்வ் பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் ரவையிலையும் இதே மாதிரி கிச்சடி பண்ணலாம். பட் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணணும். அதே மாதிரி ரவாவை நல்லா வறுத்து பண்ணணும். நான் இன்றைக்கி வறுக்காமல் பண்ணிட்டேன். ஏன்னா இது ரவா இட்லி மிக்ஸ்னால ஆல்ரெடி வறுத்துருக்கும்னு நினச்சிட்டு நான் வறுக்காமலே பண்ணிட்டேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெள்ளை துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். பட் இது ஆப்ஷனல் தான். தேங்காய் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரை இதை மாதிரி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணும்போதே தெரியுது ரவா கிச்சடி நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்குது. அதே மாதிரி கீயும் வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியம், என் ஹஸ்பண்டும் பசங்களும் சாப்பிடாட்டவங்களே இன்றைக்கி விரும்பி சாப்பிட்டுட்டாங்க. இந்த ரவா கிச்சடிக்கு சைட் டிஷ்க்கு சாம்பார் அல்லது தேங்காய் சட்னி கூட ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி கூட தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மாதிரியே உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ரவா கிச்சடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவா இட்லி மிக்ஸில் பண்ண ரவா கிச்சடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for watching. See you soon in the next video. Bye.